வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காலம் தாழ்த்தப்பட்ட விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும். அரசு சார்பற்ற இணையம் அமைப்பு யாழில் வலியுறுத்தல். அமெரிக்காவுடனான வர்த்தக இடைவெளியை குறைக்க தீர்மானம். வரி குறைப்பை இலக்காக கொண்டு Sri Lanka அரசாங்கம் நடவடிக்கை. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவ மாற்ற பேச்சுக்கள் ஆரம்பம். சஜித்தின் நடவடிக்கைகள் தொடர்பாக உறுப்பினர்கள் அதிருப்தி. சிறப்பாக நடைபெற்ற சுவிஸ் பேர்ன் நகர முருகன் ஆலய தேர் திருவிழா. ஐரோப்பிய நாடுகளில் இருந்து பலர் பங்கேற்பு. தமிழ்நாடு தழுவிய ரீதியில் ஸ்டாலின் அரசுக்கு எதிராக திரண்ட தவெக தொண்டர்கள். காவலாளி அஜித்குமாரின் மரணத்திற்கு நீதி கோரி போராட்டம். பலஸ்தீன தனியரசை அங்கீகரிக்க பிரித்தானிய அரசுக்கு அழுத்தம். ஆளும் கட்சி உறுப்பினர்களில் பலர் இணைந்து வெளி விவகார செயலாளருக்கு கடிதம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். காலம் தாழ்த்தப்படும் அனைத்து விசாரணைகளையும் Sri Lanka அரசாங்கம் துரிதமாக்க வேண்டும் என அரசு சார்பற்ற இணையங்களின் தலைவர் சுகிர்தராஜ் வலியுறுத்தியுள்ளார். நிகழ்ந்த அல்லது நடைபெறும் குற்றங்களுக்கான சட்டங்கள் இறுக்கமாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் எனவும் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்தார்.
காலம் தாழ்த்தப்படும் புதைகுழிகள் உள்ளிட்ட விசாரணைகளையும் விரைவுபடுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வை வழங்க துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரச சார்பற்ற இணையங்களின் தலைவர் சுகிர்தராஜ் வலியுறுத்தியுள்ளார். தமது இணையம் 22 அமைப்புகளை ஒன்றிணைத்து மனித உயிர்களின் பாதுகாப்பு மற்றும் அதற்காக குரல் கொடுத்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது வடக்கில் பல மனித அவலங்கள் நிகழ்த்தப்பட்டதற்கான புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு அவை அகழப்பட்டு அதிகளவான மனித எண்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளதாக சுகிர்தராஜ் குறிப்பிட்டுள்ளார். இது மிக பெரும் மனித உயிர் சார்ந்த விடயமாகும் என சுட்டிக்காட்டியுள்ள அவர், தமது அமைப்பு கடந்த காலம் முதல் இன்று வரை மனித உரிமைகள் பாதுகாப்பு, சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பை வலியுறுத்தி குரல் கொடுத்து வருவதாக அவர் கூறியுள்ளார். இதனூடாக தாம் அரசுகளுக்கு பெரும் அழுத்தத்தை கொடுத்து வருவதாகவும் தற்போதைய பேசு பொருளான மனித புதைக்குழி விவகாரத்திற்கு உடன் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு நியாயம் வழங்க வேண்டும் எனவும் சுகிர்தராஜ் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அண்மையில் கொழும்பில் மர்மமான முறையில் இறந்த பாடசாலை மாணவியின் மரணம் தொடர்பிலும் விசாரணைகள் செய்யப்பட்டு உண்மைகள் வெளிக்கொணரப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்தில் மாற்றம் செய்வது குறித்து கட்சிக்குள் பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கட்சியின் தற்போதைய தலைவர் சஜித் பிரேமதாசவின் சில நடவடிக்கைகள் குறித்து கட்சியின் உறுப்பினர்கள் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருவதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை பெறுவது தொடர்பான கட்சி தலைமையின் வேலை திட்டம் தொடர்பாக எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையிலேயே கட்சியின் தலைமைத்துவத்தில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனைத் தவிர கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட்டணியாக போட்டியிட்டிருந்தால் தோல்வியை தவிர்த்திருக்கலாம் எனவும் கட்சி உறுப்பினர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். எனவே தற்போதைய தலைமையுடன் தொடர எதிர்பார்க்கவில்லை என்றும் புதிய தலைமையை நியமிப்பது குறித்தும் கட்சியில் உள்ள உறுப்பினர்கள் விவாதித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்த 30% பரஸ்பர வரி நிவாரணத்தை பெறும் வகையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான தற்போதைய வர்த்தக இடைவெளியை குறைக்க Sri Lanka அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதற்காக அமெரிக்காவில் இருந்து பொருட்களை வாங்குவதை அதிகரிப்பதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது.
அமெரிக்காவிடமிருந்து வருடாந்த எரிபொருள் தேவையின் ஒரு பகுதி 3 போயிங் விமானங்கள் மற்றும் சோயா உற்பத்தி மூலப்பொருட்களை நாட்டில் உள்ள ஒரு தனியார் நிறுவனம் ஊடாக கொள்வனவு செய்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. மேலதிகமாக இரு நாடுகளுக்கும் இடையே இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் தற்போது நடைமுறையில் உள்ள பெறுமதி சேர் வரியை நீக்கி அதிலிருந்து நிவாரணம் வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் தொலைநோக்கு நடவடிக்கையின் கீழ் பெறுமதி சேர் வரியானது ஒரு கட்டணமாக கருதப்படுவதால் அந்த நிவாரணத்தை வழங்க அமெரிக்காவிடமிருந்து கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
தேசத்தின் குரல் அண்டன் பாலசிங்கத்தின் சிலையை நிறுவுவதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு பிரான்சில் நடைபெற்றுள்ளது. பொண்டி நகரில் இந்த சிலை நிர்மாணிக்கப்படவுள்ளதுடன் இந்த சிலைக்குரிய முதல் அடிக்கல்லை பொண்டி நகர பிதா நாட்டி வைத்துள்ளார். இந்த நிகழ்வில் தமிழ் உணர்வாளர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றனர்.
ஆமுறவர்களே, ஒரு பெருமை மிகு தருணம் இத்தருணம். எங்கள் தேசத்தின் குரலாக நின்று தமிழீழ விடுதலை போராட்டத்தின் நியாயப்பாட்டை உலகெல்லாம் ஒலிக்கச் செய்த ஒரு அரசியல் போராளி என்றுதான் நாங்கள் இவரை சொல்ல வேண்டும். அந்த வகையிலே தேசத்தின் குரல் அன்றன் பாலசிங்கம் அவர்களுக்கு இந்த பிரான்ஸ் மண்ணிலே பொண்டி மாநகரிலே சிலை நிறுவுவதற்குரிய அடிக்கல் நிகழ்வு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அடிக்கல்லை நகரபிதா அவர்கள் இப்பொழுது நாட்டி வைக்கின்றார். தொடர்ந்து நகரசபை உறுப்பினர்களும் கார்த்திகை 27 சங்கம் மற்றும் தமிழ் பண்பாட்டு வலயத்தினுடைய
சுவிட்சர்லாந்தின் ஃபேன் நகரில் உள்ள கல்யாண சுப்பிரமணிய ஆலய வருடாந்த தேர் திருவிழா வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. இந்த திருவிழாவில் சுவிட்சர்லாந்து மாத்திரமன்றி ஐரோப்பிய நாடுகளில் உள்ள பல புலம்பெயர் தமிழ் மக்கள் பங்கேற்று முருகனின் அருளாசிகளை பெற்றிருந்தனர்.
சுவிட்சர்லாந்து பேர்ன் முருகன் ஆலய தேர் திருவிழாவான நேற்று மூலஸ்தானத்திற்கு அபிஷேகங்களுடன் பூசை வழிபாடுகள் இடம்பெற்றன. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய பெருமானுக்கு விசேட வசந்த மண்டப பூசை இடம்பெற்று கொடித்தம்ப பூசை வழிபாடுகளும் நடத்தப்பட்டன. இந்த பூசை வழிபாடுகளை தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் மேளம் நாதஸ்வர இசை முழங்க உள்வீதி வலம் வந்து பின்னர் தேரில் ஆரோகணிக்கப்பட்டார். தொடர்ந்து பக்தர்களின் அரோகரா கோஷங்களுடன் அலங்காரக்கந்தனின் தேர் வெளிவீதியை சுற்றி வந்தது. இறுதியாக மீண்டும் வாசலுக்கு வந்த வள்ளி தெய்வானை சமேதரான முருகப்பெருமானுக்கு பச்சை சாத்தப்பட்ட பின்னர் தேரிலிருந்து இறக்கப்பட்டு ஆலயத்தின் வசந்த மண்டபத்தில் எழுந்தருள செய்யப்பட்டார். இந்த திருவிழாவில் ஐரோப்பாவின் ஏனைய பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றிருந்தனர். பக்தர்கள் காவடிகள் மற்றும் பாட்சம்பு எடுத்து தமது நேர்த்திக்கடன்களையும் நிறைவேற்றியிருந்ததை அவதானிக்க முடிந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழர் தாயகமான வடக்கு கடலில் 15 மில்லியன் ரூபாவை விட அதிக பெறுமதி கொண்ட கேரளா கஞ்சா தொகை Sri Lanka கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. எழுவை தீவுக்கு அப்பாலுள்ள புதுடு பகுதியில் இந்த கஞ்சா தொகை கைப்பற்றப்பட்டுள்ளதாக Sri Lanka கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் எழுவை தீவுக்கு அப்பாலுள்ள கடல் பகுதியில் வடக்கு கடற்படை கட்டளைக்கு சொந்தமான Sri Lanka கடற்படை கப்பல் மூலம் நேற்று சிறப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கடல் பகுதியில் மிதந்து சென்ற சந்தேகத்திற்கிடமான பொதியொன்று கண்காணிக்கப்பட்டு அது ஆய்வு செய்யப்பட்டது. இந்த பொதியில் 15 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான மொத்த சந்தை பெறுமதியுள்ள சுமார் 38 கிலோகிராம் 700 கிராம் கேரள கஞ்சா கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. கடற்படையினரின் நடவடிக்கைகள் காரணமாக கரைக்கு கொண்டுவர முடியாததால் கடத்தல்காரர்கள் கேரள கஞ்சா பொதியை எழுவைத்தீவு கடலில் கைவிட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சா தொகையானது மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஊர்காவல்துறை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளன.
தீவக பிரதேச மக்கள் எதிர்நோக்கும் இடர்கள் தொடர்பாக தாம் அறிந்துள்ளதாகவும் பிரதேசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு இயன்றவரை முயற்சி செய்வதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் தெரிவித்துள்ளார். நைனாதீவு பிரதேச மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவு கட்டடத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
சிவபிரகாசம் வாசன் ஜெசிந்தா தம்பதியரின் திட்ட உருவாக்கத்தில் புலம்பெயர் தேசத்தில் வாழும் நைனாதீவு உறவுகள் மற்றும் ஜெர்மன் செஞ்சிலுவைச் சங்க வாரண்டோப் கிளையின் நிதி பங்களிப்பில் இலங்கை செஞ்சிலுவைச் சங்கம் மற்றும் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை ஆகியவற்றின் அனுசரணையுடன் நைனாதீவு பிரதேச மருத்துவமனையின் வெளி நோயாளர் பிரிவு கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டடம் 66 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதுடன் தளபாடங்கள், மருத்துவ உபகரணங்கள் ஆகியன நைனாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலய அறங்காவலர் சபை, சுகாதார திணைக்களம், நலன் விரும்பிகளால் வழங்கப்பட்டுள்ளன.
சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச, கடற்தொழில் அமைச்சர் இ. சந்திரசேகரன், கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர்களான க. இளங்குமரன், எஸ். ஸ்ரீபவானந்தராஜா, வடக்கு மாகாண பிரதம செயலாளர் தனுஜா முருகேசன், வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலர் ப. ஜெயராணி, வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் சமன் பத்திரண, யாழ்ப்பாணம் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவ கலாநிதி ஆ. கேதீஸ்வரன், ஊர்காவல்துறை மற்றும் வேலணை சுகாதார மருத்துவ அதிகாரிகள், கடற்படையினர், இலங்கை செஞ்சிலுவை சங்கத்தின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். இந்த நிகழ்வில் உரையாற்றிய வடமாகாண ஆளுநர், மக்களுடைய பங்களிப்பும் ஒத்துழைப்பும் இருந்தால் எந்த ஒரு அபிவிருத்தியையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும் என்பதற்கு இந்த மருத்துவமனை வெளிநோயாளர் பிரிவு கட்டடம் சிறந்த எடுத்துக்காட்டு என கூறியுள்ளார். ஜனாதிபதி anura kumara dissanayake உலக வங்கியினரை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க பணித்துள்ளார் எனவும் அவர் கூறியுள்ளார். பெரும்பாலும் அடுத்த ஆண்டு அந்த அபிவிருத்தி பணிகள் ஆரம்பமாகும் எனவும் அவர்களால் தீவக பகுதிகளில் உள்ள சில இறங்குதுறைகள் புனரமைக்கப்படும் என எதிர்பார்ப்பதாகவும் நா. வேதநாயகன் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக இந்த பகுதியின் சுற்றுலாத்துறை மேம்படும் எனவும் வடமாகாண ஆளுநர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
திருகோணமலை மூதூர் பிரதேச சபையின் தவிசாளராக 3 தசாப்தத்தின் பின்னர் தெரிவு செய்யப்பட்டுள்ள தமிழரான செல்வரத்தினம் பிரகலாதன் பாராட்டி கௌரவிக்கப்பட்டுள்ளார். இந்த கௌரவிப்பு நிகழ்வானது மூதூர் கடற்கரை சேனையில் இடம்பெற்றுள்ளது.
மூதூர் பிரதேச சபையின் தவிசாளர் கௌரவிப்பு நிகழ்வை மூதூர் கடற்கரை சேனை கிராம அபிவிருத்தி சங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது அதிதிகள் மாலைகள் அணிவிக்கப்பட்டு வரவேற்பு மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டு மங்கள விளக்கேற்றி நிகழ்வுகள் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் மூதூர் பிரதேச சபையின் தவிசாளருக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு சின்னமும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் அதிதியாக கலந்து கொண்ட திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசனும் பொன்னாடை போர்த்தி நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிகழ்வில் மூதூர் பிரதேச சபையின் செயலாளர், இலங்கை தமிழரசு கட்சியின் மூதூர் பிரதேச சபை உறுப்பினர்கள், தமிழரசு கட்சியின் மூதூர் கோட்ட கிளை உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டு காவல்துறை காவலில் இருந்த பொழுது அஜித்குமார் என்ற காவலாளி உயிரிழந்த சம்பவத்துக்கு நீதி கோரி தமிழ்நாட்டு அரசை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பங்கேற்றுள்ளதால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் இணைந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர்கள் சிலரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே மடப்புரத்தைச் சேர்ந்த கோவில் காவலாளி அஜித்குமாரின் காவல்துறையினரின் காவல் மரணத்திற்கு நீதி கேட்டும் தமிழ்நாட்டு அரசை கண்டிக்கும் வகையிலும் விஜய் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் இன்று ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு 15 நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதுடன் கட்சித் தலைவர் விஜயும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கின்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தவெகவின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் மட்டுமே கலந்து கொள்வார்கள் என்று கூறப்பட்ட நிலையில் தற்போது கட்சியின் தலைவர் விஜயும் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
மாநில அளவில் நடைபெறும் தவெகவின் முதல் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பதாலும் தலைவர் விஜய் கலந்து கொள்வதாலும் கட்சி தொண்டர்கள் திரளாக அப்பகுதியில் குவிந்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரத்திலிருந்து 5 வாகனங்களில் செல்வதற்கு 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் தயாராக இருந்தபோது அவர்களை காஞ்சிபுரம் காவல்துறையினர் கைது செய்தனர். சென்னையில் இட நெருக்கடி ஏற்படும் என்பதால் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்ததாக நிர்வாகிகள் குறிப்பிட்டுள்ளனர். தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டுள்ள அவர்கள் காவல்துறையிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே சென்னையில் நடைபெறும் தமிழக வெற்றி கழகத்தினரின் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னிட்டு 2000 வரையான காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
பலஸ்தீன தனித்தேசத்தை அங்கீகரிக்க வேண்டும் என பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமியை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வலியுறுத்தியுள்ளனர். பலஸ்தீன நிலம் அழிந்து ஆக்கிரமிக்கப்படுவதை நிறுத்த பிரித்தானியா உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
காசாவில் இனவழிப்பு செய்யும் இஸ்ரேலின் திட்டங்களை நிறுத்தக் கோரியும் பலஸ்தீன தனி தேசத்தை உடனடியாக அங்கீகரிக்க கோரியும் சுமார் 60 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரித்தானிய வெளி விவகார செயலாளர் டேவிட் லமிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளனர். ஆளும் தொழிற்கட்சியைச் சேர்ந்த 59 உறுப்பினர்கள் இந்த கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடிபாடுகளுடன் காணப்படும் ரஃபா நகரை மனிதாபிமான நகராக அடையாளப்படுத்தும் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரின் திட்டத்தையும் அவர்கள் விமர்சித்துள்ளனர். பலஸ்தீனர்களை காசாவின் தென்பகுதி நோக்கி வலுக்கட்டாயமாக இடம்பெயரச் செய்யும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாகவும் இது ஒரு இன சுத்திகரிப்பு எனவும் இஸ்ரேலிய மனித உரிமை சட்டத்தரணி கூறிய கருத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேற்கோள் காட்டியுள்ளனர். இஸ்ரேலின் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்கான திட்டங்களை நிறுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரித்தானிய வெளி விவகார செயலாளரை வலியுறுத்தியுள்ளனர். இரண்டு நாட்டு தீர்வுக்கு ஆதரவளிக்கும் பிரித்தானியாவின் கொள்கையை குறைத்து மதிப்பிடாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனை பின்பற்றி பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்க வேண்டும் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பிரித்தானியாவுக்கு 3 நாள் பயணம் செய்திருந்த பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் பலஸ்தீன தேசத்தை அங்கீகரிக்குமாறு அழைப்பு விடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காலம் தாழ்த்தப்பட்ட விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட வேண்டும். அரசு சார்பற்ற இணையம் அமைப்பு யாழில் வலியுறுத்தல். அமெரிக்காவுடனான வர்த்தக இடைவெளியை குறைக்க தீர்மானம். வரி குறைப்பை இலக்காக கொண்டு Sri Lanka அரசாங்கம் நடவடிக்கை. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவ மாற்ற பேச்சுக்கள் ஆரம்பம். சஜித்தின் நடவடிக்கைகள் தொடர்பாக உறுப்பினர்கள் அதிருப்தி. சிறப்பாக நடைபெற்ற சுவிஸ் பேர்ன் நகர முருகன் ஆலய தேர் திருவிழா. ஐரோப்பிய நாடுகளில் இருந்து பலர் பங்கேற்பு. தமிழ்நாடு தழுவிய ரீதியில் ஸ்டாலின் அரசுக்கு எதிராக திரண்ட தவெக தொண்டர்கள். காவலாளி அஜித்குமாரின் மரணத்திற்கு நீதி கோரி போராட்டம். பலஸ்தீன தனியரசை அங்கீகரிக்க பிரித்தானிய அரசுக்கு அழுத்தம். ஆளும் கட்சி உறுப்பினர்களில் பலர் இணைந்து வெளி விவகார செயலாளருக்கு கடிதம்.
இத்துடன் IBC தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.